வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. சொருபப்பிர காசவிசு வருபப்பிரமாகநிச சுகவிப்பிர தேசரச சுபமாயா துலியப்பிர காசமத சொலியற்ற ரசாசவித தொகைவிக்ரம மாதர்வயிர் இடையூறு கருவிற்பிறவாதபடியுருவிற்பிரமோதகடி களையெத்திடி ராகவகை அதின்மீறி கருணை பிரகாசவுன தருளுற்றிட ஆசில் சிவ கதிபெற்றிடர் ஆனவையை யொழிவேனோ. குருகுக்குடவார கொடி செருவுக்கிரகாத பயில் பிடி கைத்தல ஆதியரி மருகோனே. குமர பிரதாபகுக சிவசுப்பிரமாமணிய குணமுட்டரவாவசுரர் குலகாலா. திருவொற்றியுராமருவு நகரொற்றியுர் வாரிதிரை அருகுற்றிடுமாதி சிவன் அருள்பாலா. திகழொற்றிடு யோகதவ மிகுமுக்கிய மாதவர்கள் இதயத்திடமே மருவு பெருமாளே. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. கருவிற்பிறவாதபடியுருவிற்பிரமோதகடி களையெத்திடி ராகவகை அதின்மீறி கருணை பிரகாசவுன தருளுற்றிட ஆசில் சிவ கதிபெற்றிடர் ஆனவையை யொழிவேனோ. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.